ஒரு முறை சாய்நாதர் பயணம் செய்து கொண்டிருந்த போது வழியில் கர்ப்பிணி பெண் ஒருவளை சந்தித்ததாகவும், அவளுக்கு சுகப்பிரசவம் ஆக வேண்டும் என்றால் வெந்நீரை குடிக்குமாறு கூறியதாகவும், அவர் பேச்சை கேட்காமல் அவள் மீண்டும் மீண்டும் குளிர்ந்த நீரை பருகி வந்ததாகவும், ஆனால் அவர் கூறியதைப் போல வெந்நீரை குடித்த பின்னரே அவளுக்கு பிரசவம் ஆனதாகவும் கூறினார். அப்படி கதையை சொல்லிக் கொண்டிருக்கையில் அடிக்கடி காசிநாத்தை பார்த்தார். அதை கேட்டதும் காசிநாதருக்கு தன்னிடம் வயதானவர் உருவில் வந்து வெந்நீர் குடிக்குமாறு கூறியது சாயிநாதரே என்பதை புரிந்து கொண்டார். அதை கேட்டு விக்கி விக்கி அழுதார். அவரை தேற்றிய சாய்நாதர் அவருக்கும் தனக்கும் பூர்வ ஜென்ம தொடர்பு உள்ளது என்ற உண்மையை கூறினார். ஆகவே அவருக்கு ஆன்மீக ஞானம் தந்து அவரை மாற்ற அவரை கண்டோபா ஆலயத்தில் சென்று அமர்ந்து இருக்குமாறும், அங்கு அடுத்த 4 வருடத்தில் கண்டோபா அவருக்கு அருள் புரிவார் என்றும் கூறினார். அங்கு சென்று தவம் இருந்தவர் மெல்லிய உடம்பானார். அங்கு தேளும் பாம்பும் சுற்றி சுற்றி வந்தன. அங்கு அவர் உபாசனை செய்ததினாலோ என்னவோ அவருக்கு உபாசினி என்ற பெயர் ஏற்பட்டது. 1912ஆம் ஆண்டு அவருடைய 3வது மனைவியும் மடிந்து விட்டாள் என்ற செய்தி கிடைத்தது. அது அவருக்கு எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஏனெனில் அவர் வாழ்க்கையின் வேறு மார்க்கத்தில் முழுமையாக சென்று விட்டிருந்தார். அவருக்கு சாய்பாபா முழு துணையையும் தந்தார். அது குறித்து பொறாமை அடைந்தவர்கள் சாய்பாபாவிடம் கேட்டபொழுது அவர் கூறினார், அவர் நல்லவரோ இல்லை கெட்டவரோ எனக்கு அது குறித்து கவலை இல்லை. நானும் அவரும் வேறு வேறானவர்கள் அல்ல. அவரை காப்பது என் பொறுப்பு. காசிநாத்துக்கு சாய்நாதரின் பேச்சு புரியவில்லை. அது பற்றி அவரை கேட்டபோது, நீ கடவுள்தான், உனக்கே விரைவில் எல்லாம் தெரியும் என்றார். சத்குருவின் அருள் பெறும் சக்தி வாய்ந்தது. அவருடைய அருள் கல்லை கூட தங்கமாக மாற்றும் சக்தி கொண்டது. ஆகவே சில நேரத்தில் சத்குருவும் கூட தன்னுடைய சிஷ்யர்களின் தயவில் இருக்க வேண்டும். ஏனெனில் அவரை தன்னுடைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும் அல்லவா? சாய்நாதர் ஒருமுறை தன்னுடைய நெருங்கியவர்களிடம் கூறினாராம், சில மனிதர்களை நிறைவான மனிதர்களாக ஆக்க வேண்டியுள்ளது. ஏனெனில் இந்த ஜீவாத்மாவில் உள்ள பல ஆயிரக்கணக்கானவர்களை சிவாத்மாக்களாக அவர்கள் மூலமே மாற்ற வேண்டியுள்ளது. எப்படி ஒரு கல்லில் அற்பமான சிற்பத்தை ஒரு சிற்பி செதுக்குகின்றானோ அதுபோலத்தான் ஒரு சத்குருவும் தம் சீடரை நிறைவான மனிதனாக்குகின்றார். அதற்கு சாய்பாபா கடைபிடிக்கும் வழி சற்று கடினமாக இருந்தாலும் வேறு வழியில்லை என்று காசிநாதர் கருதினார். சாய்நாதர் காசிநாதரிடம் கூறினார், அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து இரு, வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். காசிநாத்தும் தன்னுடைய குருவின் அறிவுரைப்படி இருக்க அவரிடம் பல மாறுதல்கள் தோன்றத் துவங்கின. தான் அனைத்து இடங்களிலும் இருப்பதை காசிநாதருக்கு உணர்த்த வேண்டும் என விரும்பிய சாய்நாதர் தான் ஒரு முறை கண்டோபா ஆலயத்துக்கு வருவேன் என்றும் தன்னை அவரால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா என்று பார்க்கலாம் எனவும் காசிநாத்திடம் கூறினார்.
தன்னுடன் புகைப்பிடிக்கும் குழாயையும் வைத்திருப்பேன் என்றார். ஒரு நாள் காசிநாத் தனது ஆசானுக்கு உணவை எடுத்துக்கொண்டு துவாரகமாய்க்கு சென்றார். அவர் சமைக்கும்போது அவர் செய்வதையே பார்த்து கொண்டிருந்த ஒரு கரிய நிற நாய் ஒன்றும் அவரை தொடர்ந்து அங்கு சென்றது. அங்கு சென்றதும் சாய்நாதர் அவரிடம், இந்த கடும் வெயிலில் ஏன் உணவை எடுத்து வந்தாய்? நான் தான் அங்கேயே இருந்தேனே என கடிந்து கொண்டார். அதை கேட்ட காசிநாத் ஆச்சரியமடைந்தார். சாய்நாதர் எப்போது கண்டோபா ஆலயத்துக்கு வந்தார்? காசிநாத் அவரிடம், ஆச்சரியமாக உள்ளதே, ஒரு கரிய நிற நாயை தவிர வேறு எதுவுமே அங்கு இல்லையே என்று கூற, சாய்நாதர், நான் தான் அந்த நாய் என்று கூறினார். அதை கேட்ட காசிநாதர் அழுதே விட்டார். இனி தான் ஜாகிரதையாக இருப்பதாக கூறினார். மறுநாள் முதல் அவர் அங்கு வரும் அனைத்தையும் கவனமாக பார்க்கலானார். அப்போது கீழ் ஜாதியைச் சேர்ந்த ஒரு பிச்சைக்காரன் அங்கு வந்து தூணில் சாய்ந்து நின்றிருந்தபடி அவர் சமைப்பதை பார்த்து கொண்டிருந்தான். காசிநாத் உயர் ஜாதியை சேர்ந்தவர் என்பதினால் அவனை அங்கிருந்து விரட்டினார். அதன் பிறகு சாயிநாதரை பார்க்க சென்ற காசிநாத்திடம் சாய்நாதர் கூறினார், நேற்று நீ சமைக்கையில் நான் அங்கு வந்தேன். எனக்கு ஒன்றும் கொடுக்காமல் என்னை துரத்தி விட்டாய். இனி நீ எனக்கு உணவு எடுத்து வர வேண்டாம். அதை கேட்ட காசிநாதருக்கு அப்போதுதான் புரிந்தது, கடவுள் முன்னிலையில் எந்த பேதங்களையும் வைக்கக்கூடாது என்பது. 1913ஆம் ஆண்டு தன்னிடம் வந்த பக்தி சந்திராபாயி என்பவரிடம் சாயிபாபா தன்னை பூஜிப்பது போலவே காசிநாத்திடம் சென்று அவரையும் பூஜிக்குமாறு கூறினார். அவளும் கண்டோபா ஆலயத்துக்கு சென்று அவரை பூஜிக்க முயல காசிநாத் அதை தடுத்து விட்டார். தன்னை பூஜிப்பதை தான் விரும்பவில்லை என்று அவளை தடுக்க, அந்த பெண்மணியோ தான் பூஜிக்க இருக்கும் அவருடைய உடல் கூட அவருடையது அல்ல, அதை தன்னுடையது என அவர் நினைப்பது தவறு என்று கூறி பிடிவாதமாக தன்னுடைய காரியத்தை செய்து முடித்தாள். அன்று முதல் அவர் தன்னுடைய தேகத்தின் மீதான சிந்தனையை ஒழித்தார். சாயிநாதர் அன்று முதல் அவரை உபாசினி மகராஜ் என்று மாற்றினார். தொடர்ந்து சூரியனையே நோக்கி கொண்டிருந்தவருக்கு தன் கண்களுக்குள் பலவிதமான ஆன்மீக காட்சிகள் வருவதைக் கண்டார். ஒரு ஒளி வட்டம் சிறியதாக துவங்கி மெல்ல மெல்ல பெரிதாகி தன்னுள் சென்றதைக் கண்டார். சற்று நேரத்தில் தான் மேலுலகில் சூரிய சந்திரன்கள் மற்றும் பிற நட்சத்திரங்களுக்கு இடையே உள்ளதை உணர்ந்தார். அதன் பின் மெல்ல மெல்ல அனைத்து காட்சிகளும் மறைய காசிநாதருக்கு புரிந்தது, இந்த உலகே ஒரு மாயை. அதுவே அவருடைய ஆன்மீக வாழ்வில் அவர் பெற்ற ஒரு பெரிய பாடம். சிறு வயது முதலிலேயே காசிநாதருக்கு தாம் செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் தன்னுடைய உடலே காரணம் என்ற நினைப்பு உண்டு. அப்போதெல்லாம் அதை தண்டிக்க வேண்டும் என எண்ணியவர் அந்த சிந்தனையை ஆன்மீக பார்வையிலும் அவருக்கு சாய்நாதர் காட்டினார். ஒரு முறை உபாசினி மகராஜின் கனவில் சாய்நாதர் வந்தார். இருவரும் ஒரு கட்டிடத்தின் முன் நின்று கொண்டிருந்தனர். அப்போது சாயிநாதர் அவரை தன் அருகில் அழைத்து அவருடைய காதில் ஏதோ மந்திரம் ஓதுவதாக கூறி அவர் காதை பிடித்து தன் அருகில் கொண்டு வந்தார்.
அப்போது காசிநாதரைப் போலவே இருந்த ஒரு பயங்கரமான உருவம் சாயிநாதரின் பக்கத்தில் வர அதை பிடித்து எரியும் நெருப்பில் தள்ளிவிட்டார் சாயிநாதர். அது எரிந்து போயிற்று. சற்று நேரத்தில் ஒளிமயமான தன் உருவை காசிநாதர் கண்டார். இது எப்படி வந்தது என அவர் சாய்நாதரிடம் கேட்க, அவர் அது அவருடைய மற்றொரு உருவம் என்றார். அது பற்றி விளக்குகையில் சாயிநாதர் அவருக்கு கூறினார், நீ இந்த இரண்டுக்கும் அப்பாற்பட்டவன். உன்னுடைய உண்மையான உருவமும் என்னை போன்ற தூய நிலையில் உள்ள ஒன்றே. அந்த ஞானம் பெற்றது முதல் அவருக்கு சித்திகள் கைகூடின. ஒருவரை பார்த்த மட்டிலேயே அவர்களுடைய பூர்வ ஜென்மம், நிகழ்காலம், வரும் காலத்திய உண்மைகள் என அனைத்தும் தெரிய துவங்கின. ஆகவே அவரை பல பக்தர்கள் சுற்றி வர துவங்க அவருக்கும் ஒரு தனி கூட்டம் உருவானது. அப்படி பலரும் வந்து அவரை வணங்கி சென்றாலும் சீரடியில் இருந்த நாத்திகனான நானாவளி என்பவன் அங்கு வந்து அவருடைய துணிகளை பிடித்து இழுத்து அவமானப்படுத்தப்படும் விதத்தில் பேசுவான். ஒரு முறை அவரை கட்டி வைத்து அடித்தான். அவருக்கு அப்போது உதவ எவரும் முன்வர மாட்டார்கள். ஏனென்றால் அவன் ஒரு பெரிய பயங்கரமான ரவுடி. அவருக்கு அதனால் பெரும் வருத்தம் ஏற்பட்டாலும் அவற்றையெல்லாம் தாங்கிக் கொண்டே இருந்தார். சாயிநாதரும் அவருக்கு ஆறுதல் கூறிக்கொண்டே இருந்தார். வரும் காலத்தில் அனைத்தும் சரியாகிவிடும் என்பார். 1914ஆம் ஆண்டு ஒரு நாள் உபாசினி மகராஜ் சாய்பாபாவிடம் சொல்லிக்கொள்ளாமல் அங்கிருந்து ஓடிவிட்டார். முதலில் சிந்தி என்ற இடத்துக்கு சென்று அதன் பின் நாக்பூருக்கு சென்றார். அங்கு ஒரு மாதம் தங்கிய பின் கரக்பூர் என்ற இடத்திற்கு சென்றார். அங்கு அவரை மக்கள் வணங்கி துதிக்கலாயினர். ஆனால் அவர் அவற்றை விரும்பவில்லை. எவருடைய கண்களிலும் படாமல் ஒதுங்கி இருப்பதையே விரும்பினார். ஆனாலும் மக்கள் அவரை விடவில்லை. 1915ஆம் ஆண்டில் ஜாதி பற்று தனக்கு இல்லை என்பதை காட்ட அவர் மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்த நாம்தேவ் மகார் என்பவருடைய வீட்டிற்கு சென்று தங்கினார். உபாசினி மகராஜ் உயர்ந்த பிராமண வகுப்பினராகவே இருந்தாலும் தாழ்ந்த ஜாதி என அந்த காலத்தில் கருதப்பட்டவரின் வீட்டில் மாட்டு சாணம் என சுற்றிலும் இருந்த அசிங்கமான இடத்தில் இருந்து கொண்டு அவர்கள் சாப்பிட்ட உணவையே அருந்தினார். ஆகவே உயர் ஜாதியை சேர்ந்தவர்களும் அங்கு வந்து அவரை தரிசிக்க வேண்டியதாயிற்று. நாம்தேவ் மகார் அனைவரையும் வரவேற்று உபசரிப்பார். அதற்கு பிறகு அவர் நாக்பூருக்கு சென்று சில நாட்கள் இருந்த பின் ஷீரடிக்கு சென்று கண்டோபா ஆலயத்தில் தங்கினார். முன்பு இருந்ததைப் போல அல்லாமல் அப்போது அவரை காண நிறைய பக்தர்கள் வர துவங்கினர். அவர் விரும்பினாலும் விரும்பாவிடில் அவரை தேடி நிறைய பக்தர்கள் வர துவங்க அந்த இடத்தில் பல கடைகளும் மற்ற சாதனங்களும் வர துவங்கி ஆலயத்தில் கீர்த்தனைகள், அன்னதானம் போன்றவை நடைபெற துவங்கின. அதுபோலவே அவரை சுற்றி நிறைய அற்புதங்கள் நிகழத் துவங்கின. கரக்பூரில் அவர் ஒரு வருட காலம் தங்கியிருந்தபோது அவருக்கு பக்தர்கள் தங்குவதற்கான இடம் கட்ட ஏற்பாடு செய்ய அவர் உடனேயே அங்கிருந்து கிளம்பி நாக்பூருக்கு சென்றார்.
அங்கும் அவரை தேடி நிறைய மக்கள் வரத்துவங்க அவர் அங்கிருந்து பூனாவுக்கு சென்று அதன் பின் சொந்த ஊரான சதனாவுக்கும் சென்று சில காலம் தங்கினார். அதன் பின் 4 வருடங்கள் ஓடிவிட்டதினால் மீண்டும் ஷீரடிக்கு வந்து கண்டோபார் ஆலயத்தில் 7 மாத காலம் தங்கினார். அதற்கு பிறகு ரகதா என்ற இடத்திற்கு சென்று அங்கு தங்கி நாமஜபம், ஏழைகளுக்கு அன்னதானம் போன்றவற்றை செய்தார். மீண்டும் அங்கிருந்து அகமதாபாத்திற்கு சென்று அங்கு தங்கிவிட்டு ஷீரடிக்கு வந்து தனது குருவுடன் 3 மாத காலம் தங்கினார். 1917ஆம் ஆண்டு முடிவாக சகோரி என்ற இடத்திற்கு சென்று தனி ஆசிரமத்தை அமைத்து சத்குருவானார். காசிநாத் என்பவர் உபாசினி மகராஜராக மாறிவிட்டார். அவருடைய செய்கைகள் வினோதமாக இருந்தன. உடை ஏதும் போடாமல் நிர்வாணமாக இருந்தார். சில நேரத்தில் சாக்கு துணியை இடுப்பு வரை கட்டி கொண்டிருந்தார். அவருடைய தெய்வீகத்தை புரிந்து கொண்ட காந்தி வியப்பு அடைந்து அவரை காண வந்தார். அதற்கு முன்னர் கண்டோபா ஆலயத்தில் உபாசினி மகராஜ் உண்ணாவிரதம் இருந்தார். அப்போது அவரை காண சாய்பாபா வந்தார். பின்னர் அவருக்கு தன்னுடைய பக்தன் மூலம் உணவும் காப்பியையும் அனுப்பினார். உபாசினி மகராஜின் உபவாசம் முடிந்தது. உடல்நிலை தேறியாகியது. ஷீரடியில் அவர் தங்கியிருந்தபோது சாய்பாபா தன்னை காண வரும் பக்தர்களிடம் அங்கிருந்து சென்று உபாசினி மகராஜையும் வணங்கிவிட்டு செல்லுமாறு கூறுவார். அதுபோலவே மக்களும் பாபாவை தரிசனம் செய்த பின் அவர் கூறாவிடினும் தாமாகவே கண்டோபா ஆலயத்துக்கு சென்று உபாசினி மகராஜை வணங்கிச் செல்வார்கள். இப்படியாக அவர் சாய்பாபாவின் வாரிசாக உருவாகி வந்தார். அப்போது ஒரு முறை தான் ஆன்மீகத்தில் மிக பெரியவர் என்று இருமாப்பு கொண்டிருந்த ஒரு சுவாமி பாபாவிடம் வந்து தம்பட்டம் அடித்து கொண்டார். பாபா அவரிடம், சரி, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? உடனேயே உபாசினி மகராஜிடம் சென்று அவரிடம் இருந்து 400 ரூபாய் கடன் வாங்கி கொண்டு வந்து எனக்கு தர முடியுமா? ஏனெனில் எனக்கு தற்போது மிகவும் அவசரமாக பணம் தேவைப்படுகிறது என்றார் பாபா. அந்த சுவாமிஜியும் உபாசினி மகராஜிடம் சென்றார். உடனடியாக 400 ரூபாயை தரும்படி கேட்டார். நிர்வாணமாக ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த உபாசினி மகராஜ் எழுந்து வந்தார். அந்த சுவாமிஜியை பிடித்து நன்றாக உதைத்து அனுப்பினார். வந்தவர் சாய்பாபாவிடம் திரும்பிச் சென்றார். அவரை கண்டோபா அவருக்கு கிடைத்த வெகுமதியைக் கண்டு புன்முறுவல் செய்தார். பாபு சாஹிப் ஜோக் மும்பாயிற்கு கிளம்பிச் சென்றபோது அவர் வாமன் ராவை அங்கேயே இருந்து ஷீரடி பாபாவை சகோரியில் தரிசனம் செய்யலாம் என்று தடுத்து நிறுத்தினார். எவர் ஒருவர் சாய்பாபாவின் சமாதிக்கு செல்கின்றாரோ அவர்கள் சகோரிக்கு சென்று தரிசனம் செய்யாவிடில் அவர்களுக்கு அந்த பயணம் செய்த பலன் இருக்காது என்று கூறி வாமன் ராவ் அங்கிருந்து கிளம்பிய போது தடுத்து நிறுத்தினார். வாமன் ராவ் அங்கு சென்றபோது வைக்கோலினால் போடப்பட்ட ஒரு குடிசையில் உபாசினி மகராஜும் துர்காபாய் கர்மகாரும் இருந்து கொண்டு ஒரு கல்லின் மீது வைக்கப்பட்டிருந்த சாய்பாபாவின் படத்துக்கு பூஜை செய்து கொண்டிருந்தன. குருஜி என அழைக்கப்பட்ட துர்காபாய் கர்மகாவர் ஷீரடியில் சென்று தவம் இருந்த உபாசினி மகராஜுக்கு சேவை செய்தவர். அப்போது உபாசினி மகராஜ் வாமன் ராவை பார்த்து கூறினார், கழுதை போல அமர்ந்திருந்த பிடிவாதக்காரனான என்னையும் விடாப்படியாக சாய்நாத் கடவுளிடம் அனுப்பினார்.
1915ஆம் ஆண்டு பூனாவைச் சேர்ந்த இளம் வயதான மேர்வான் என்ற பக்திமானை அஷரத் பாஜான் என்பவருடைய நெற்றியில் முத்தமிட்டு அனுப்பினார். மேர்வான் உபாசினி மகராஜிடம் சென்றபோது அவர் முழு நிர்வாண கோலத்தில் இருந்தார். வந்தவரை நோக்கி ஒரு கல்லை அவர் எறிய அது எந்த இடத்தில் ஹசரத் பாஜவன் அவரை முத்தமிட்டாரோ அதே இடத்தில் பட்டு ரத்தம் வழிந்தது. அவரும் மகராஜை விழுந்து வணங்க உபாசினி மகராஜ் அவரை கட்டி அணைத்து கொண்டு கண்டோபா ஆலயத்திற்குள் சென்றார். எதற்காக அப்படி ஒரு வரவேற்பை மகான்கள் தருகின்றனர் என்பது அவர்களுக்கு மட்டுமே தெரியும். இருவரும் 2 நாட்கள் தனிமையில் இருந்தனர். அதன் பின் அவர் ஆன்மீக நாட்டம் கொண்டு உபாசினி மகராஜ் எங்கு சென்றாலும் அவருடன் சென்று கொண்டும் அவருக்கு பணிவிடை செய்து கொண்டும் இருந்தார். வருடங்கள் ஓடின. மேர்வான் ஆன்மீகத்தின் உச்சகட்டத்தை அடைந்தார். அப்போது ஒரு நாள் உபாசினி மகராஜ் மேர்வானிடம் தாம் சாவியை தந்துவிட்டதாக கூறினார். அதாவது அவரையும் சத்குருவாக மாற்றிவிட்டார். பல இடங்களையும் சுற்றி திரிந்த மேர்வான் அகமத் நகருக்கு திரும்பினார். அவரை மேகர் பாபா என பக்தர்கள் அழைக்கத் துவங்க அவர் ஆன்மீக இயக்கத்தை துவங்கினார். அடுத்த 7 வருடங்கள் கல்லால் அடித்து காயப்படுத்தப்பட்ட மேர்வான் தொடர்ந்து சகோரிக்கு வந்து கொண்டிருந்தார். சில சமயங்களில் அவர் 6 மாதங்கள் அங்கு இருந்துள்ளார். ஆனால் அவர் ஆன்மீக இயக்கத்தை துவக்கிய பிறகு 2 சத்குருகளும் அடுத்த 20 வருடங்கள் நேரில் பார்த்து கொள்ளவே இல்லை. அதுபோல உபாசினி மகராஜ் எப்போது அகமத் நகருக்கு வந்தாலும் மேர்வானுடைய வீட்டிற்கு செல்வதுண்டு. ஆனால் இருவரும் நேருக்கு நேர் சந்திக்கவே இல்லை. பலரது வேண்டுகோளின்படி இருவரும் நேரில் சந்தித்துக் கொள்ள வேண்டும் என ஏற்பாடாயிற்று. 1941ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதியன்று அகமத் நகர் அருகில் இருந்த கிராமத்தில் விசேஷமாக அமைக்கப்பட்டிருந்த குடிசையில் இருவரும் சந்தித்தனர். அதற்காக மேகர் பாபாவை அழைத்து வர ஒரு வண்டி அனுப்பப்பட்டது. எவரும் அந்த குடிசைக்கு அருகில் செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. சந்திப்பு முடிந்ததும் உபாசினி மகராஜ் சகோரிக்கு திரும்பிவிட்டார். சாயிபாபா 1918ஆம் ஆண்டு தமது பூத உடலை துறந்தபோது ஷீரடியில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த சகோரியில் வசித்தவர் அவருடைய பிரதான சிஷ்யராக இருந்த அனைத்து இறுதி கடன்களையும் தானே செய்தார். 1921ஆம் ஆண்டில் உபாசினி மகராஜ் போன்ற பெரும் தேகம் கொண்டவர்கள் வசதியாக வசிக்க முடியாமல் இருந்தபோது ஒரு மூங்கில் தடுப்புகளுக்கு நடுவில் சிறையில் உள்ளது போல இருந்து கொண்டு பக்தர்களுக்கு அருளினார். அது குறித்து கேட்டபோது தம்முடைய பக்தர்களின் துயரங்களை தான் ஏற்றுக்கொண்டு அப்படி ஒரு தண்டனையை தந்து கொண்டதாக கூறினார். அனைத்து நித்யா கடமைகளையும் அதனுள் இருந்தவாறே செய்து கொண்டு சிறையில் இருந்தவர் 13 மாதங்களுக்கு பின் வெளியில் வந்தார். வெளியில் வந்தவரை ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். வெளியில் வந்த அவர் தனது கழுத்தில் இருந்த மாலையை கோதாவரி என்ற சிறுமியின் கழுத்தில் போட்டு அவளை வரவேற்றார். அதை பலரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். கோதாவரி பின்னர் சகோரியில் இருந்து தங்கி ஆன்மீக ஞானம் பெற்று பெரும் ஆன்மீகவாதியானார். 1941ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதியன்று சாய்பாபாவின் குழந்தையான உபாசினி மகராஜும் மறைந்தார். அனுதினமும் தன்னுடைய வசதிகளை துறந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களின் துயர் துடைத்தார். அவர் மறைந்த பிறகு மேகேர் பாபாவும் எப்போதாவது சகோரிக்கு வந்து சென்றார். அவர் உபாசினி மகராஜுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். இருவருடைய சமாதிகளும் மிக அருகில்தான் அமைந்துள்ளன.
ஒரு கல்லை சாய்பாபா பொன்னாக மாற்றியதற்கு உதாரணம் உபாசினி மகராஜ். ஓம் சாய்ராம்.